தௌஃபிக்கு போர் அடிக்குது, கேரம் விளையாடுவோமா?
சரி பார்ப்போம்.
சிங்கிள்ஸ் விளாண்டு போர் அடிக்குது, டபுள்ஸ் விளாடுமா?
ம், விளாடுவோமே, போர் அடிக்குது.
நான் சாவல் பாய், நான் காலையிலேருந்து புக்கே படிச்சுட்டீங்களே, ஒரு ஆள் குறையுது, வாங்க விளாடுவாங்க. அப்படி என்னதே இருக்கு அந்த புக்கில்?
அதாவது நான் ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த புக்ல செல்வந்தர் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய செயல்கள்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம சின்னதா நிலையா எடுக்கிற ஒரு செயல் கூட போதும் செல்வந்தர் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் படிச்சுட்டு இருக்கேன். நீங்க விளையாடுங்க, நான் வரல, நான் இன்னும் முடிக்க வேண்டியது இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
சாவல் பாய் காலத்துல விளாட வர மாட்டேங்கிறாரு. இனிமேச்சு வா, ஒரு ஆள் குறையுது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
ஓகே, வாண வாண உட்காருங்க.
இந்த கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஏடா சாவலம், இது என்ன பண்ற?
சொல்லுங்க அமீன் பாய்.
புக்கு படிச்சுட்டு இருக்கிறியாங்க?
ஆமா, சைக்காலஜி ஆஃப் மணி படிச்சுட்டு இருக்கேன்.
பரவாயில்லையடா, இந்த காலத்துலயும் புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை வச்சிருக்கிற. இப்பெல்லாம் வாசிப்பு பழக்கமே ரொம்ப குறைஞ்சு போச்சு தெரியுமா?
ஆமாண்ணே.
உன்னை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி படிச்சுக்கிட்டு இருந்தியே, படிச்சு முடிச்சிட்டியா?
படிச்சு முடிச்சிட்டேன். நான் போன வாரம் தான் படிச்சு முடிச்சேன். சும்மா சொல்லக்கூடாதுன்னா வேற லெவல் புக் அது. ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல, அவர் தன்னுடைய 9 வயசு மகளுக்கு சொல்லக்கூடிய விஷயமா அது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து அவர் அப்ப அந்த புக்கு எழுதிட்டு இருக்க வரைக்கும் உள்ள சம்பவத்தை அந்த பிள்ளைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்மளாம் என்ன பண்றோம், வேலையை முடிச்சுட்டு வந்தா நம்ம பிள்ளைங்கள்ட்ட பேசும்போது சாப்பிட்டியா, தூங்குனியா, ஹோம்ஒர்க் முடிச்சியா அப்படின்னு இந்த மாதிரி நம்ம பேசுற மாதிரி சும்மா சாதாரண விஷயத்த தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அவர் அப்பயே அந்த மாதிரி அவ்வளவு ஆழமான விஷயத்த அந்த பிள்ளைக்கு சொன்னாதான் மனசுல ஏறும்ட்டு அந்த அழகா சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அது வேற லெவல் புக்குண்ணே.
நானும் இந்த புத்தகத்தை தமிழ்ல உலக வரலாறு அப்படின்ற பேர்ல படிச்சேன்.
ஆமா.
அற்புதமான ஒரு வரலாற்று புத்தகம். இந்த வரலாறுகள்ல இன்னைக்குள்ள பள்ளி கல்லூரிகளில் வரலாற்று செய்தியை இடம்பெற்றிருந்தா கூட உண்மை வரலாறு எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க தெரியுமா?
அப்பனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப இருக்கிற புக்கெல்லாம் உண்மை வரலாறு இல்லைன்னு சொல்ல வரீங்களோ?
உடனே நீ அரசியலுக்கு பேர பிளட்டி ராஸ்கல்.
அந்த புக்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியலண்ணா, அது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
எதை பத்தி சொல்ற?
அதுல இஸ்லாத்தை பத்தி ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க.
ம்,
நெடுங்காலம் உறங்கி கிடந்த இந்த அரேபியர்கள் திடீரென்று விழித்தெழுந்து உலகையே தலைகீழாக மாற்றி பிரமிக்க செய்த பேராற்றல் விந்தையிலும் விந்தையாகும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை எதை பத்தி நான் சொல்ல வராங்க?
அது எதை பத்தி சொல்ல வர்றாங்கன்னா, முந்தைய காலத்துல உள்ள அரேபியர்கள் நாகரிகமற்றவர்களாக, காட்டு மிராண்டிகளாக, மது போதையில ஊறி திளைத்தவங்களாக, பெண்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றி அந்த மக்களை பண்படுத்தி பயிற்றுவித்து ஒரு அதை அவங்கள தொடர்ந்து ஒரு 1000 ஆண்டு காலம் ஒரு உலகத்தையே ஆளக்கூடிய சிறந்த ஆளுமைகளாகவும் தலைவர்களாகவும் உருவாக்கிட்டு போனது தான் ஜவஹர்லால் நேரு அவரோட கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரியில விந்தையிலும் விந்தை அப்படின்னு குறிப்பிடுறாரா.
ஆனா இத பத்தி டீட்டெயிலா எதுவும் சொல்லவே இல்லையாண்ணா?
ஆமா, அதுல டீட்டெயிலா இல்லை. பட் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்னைக்கும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஒரு ஆட்சி ஒரு 10 ஆண்டு கால ஆட்சி தான் செஞ்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கும் பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆட்சி நம்ம நாட்டிலே நிலவணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த ஆட்சி.
இப்படி யார் யாருன்னு சொல்லியிருக்காங்க?
நம்ம தேசத்தந்தை காந்தியடிகள் காங்கிரஸ் மினிஸ்டர் மாநாட்டுல இந்தியாவுல ஒரு சிறந்த ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்றதா இருந்துச்சுன்னா ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஆட்சி தான் அமையணும். ஏன்னா அவர் நேர்மையாளராகவும் நீதியாளராகவும் ரொம்ப எளிமையா வாழக்கூடிய ஒரு சிறந்த மனிதரா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பா உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த புத்தகம் இன்னைக்கு எல்லாரும் நம்ம படிச்சுட்டு இருப்போம், தி 100 அப்படின்ற ஒரு புத்தகம், மைக்கேல் ஹார்ட் எழுதின புத்தகம். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சிறந்த முதல் இடத்தையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு சிறந்த இடத்தையும் கொடுத்து ஆட்சினா இப்படிதான் இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிறந்த ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க.
அப்படி என்னென்ன சிறந்த ஆட்சி?
ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க அந்த ஆட்சியில் ஒரு சிஸ்டமேட்டிக் இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா, அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து பொதுவா இருந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ஜுடிஷியல்ன்ற ஒரு நிர்வாகத்தை பிரிச்சு ஒரு சிறந்த ஆட்சியை ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு இந்தியாவில இருக்கிற மாதிரி மாநில நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், ஆளுநர், ஆட்சி என்ற ஒரு கட்டமைப்பை முதல் முதலாக உலகத்தை ஏற்படுத்தி தந்த ஒரு சிறந்த ஆட்சி ஹலீஃபா உமர் அவர்களோட ஆட்சி.
அப்படி அட்மினிஸ்ட்ரேஷனையும் ஜுடிஷியலா மாற்றுறதுனால என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு?
நீதி யாரு வேணாலும் வழங்கலாம், ஆனா அது நீதிதான் தெரியணும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அவங்க ஒரு காலத்துல ஒண்ணு நடந்துச்சு. ஜனாதிபதியா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிற காலங்கள்ல ஒரு கிராமத்து அரபி குதிரையை விற்கிறதுக்காக சந்தைக்கு வந்தாங்க. உமர் அலி அவங்களும் அந்த குதிரையை வாங்க போயிருந்தாங்க. அப்ப ரெண்டு பேத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருக்கிறப்ப ஆல்மோஸ்ட் அந்த பேச்சுவார்த்தை, பண பரிவர்த்தனைகள்லாம், அதாவது பணம் பேசி முடிக்கப்பட்டுருச்சு. முடிக்கப்பட்ட உடனே அந்த குதிரை எப்படி இருக்கு அப்படின்னு ஓட்டி பார்க்கணும்ல, அதோட ஆட்களை வச்சு ஓட்டி பார்க்க வைக்கிறாங்க.
ம்.
அந்த குதிரை ஓட்டிட்டு வரும்போது ஜர்க்காகி கால் உடஞ்சு போச்சு.
ஆ.
கால் உடஞ்சு போட உடனே உங்களுக்கு வாங்குறதுக்கு அதுல மனசு வரல. மனசு வரல, திரும்பி எடுத்துட்டு போயிருங்கன்னு சொல்றப்ப அந்த கிராமத்துல அந்த கதையில எங்கேயும் நடக்காது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்க தான் வாங்கணும்னு அவங்களுக்குள்ள ஒரு சலசல போன உடனே இது வந்துட்டு சரியா படாதுன்னு அது நீதிமன்றத்துக்கு போகுது.
ம்.
அங்கே நீதிபதியா சுரை ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போன உடனே அங்க வந்துட்டு ஜனாதிபதி ஒரு பெரிய மன்னர் ஆட்சியாளர்னா பார்க்காம ரெண்டு பேத்துக்கும் சரியான விசாரணை பண்றாங்க. அப்ப ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கும் போது உமர் அவர்கள்ட்டையும் விசாரணை பண்றாங்க. நீங்க வாங்குனீங்களா, அதாவது பேரம் பேசுனீங்களா, பணம்லாம் பேசி முடிச்சாச்சா? ஆமா பேசி முடிச்சு. அப்போ நீங்க தான் வாங்கணும், அவர்கிட்ட கொடுக்க முடியாது. பணம் பேசினதுக்கு அப்புறம் அவங்க என்ன நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க வாங்க ஒத்துக்கிறாங்க. உடனே இவங்க, நான் மன்னர் ஜனாதிபதி, நீங்க எப்படி என்னைய சொல்லலாம்னு கேட்காம கோவப்படாம அப்படியே அவங்க முகத்துல பூரி நீதினா என்னோட நீதிபதி இப்படி இருக்கணும், எனக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல நீதி செலுத்துறாங்க பாருங்க அப்படின்னு அவங்கள சந்தோஷப்பட்டு ஹைகோர்ட்ல இருந்தவங்கள சுப்ரீம் கோர்ட், அதாவது கூஃபா நகரத்துக்கு ஒரு ஹையர் போஸ்டிங்ல நீதிபதியா மாத்துறாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நீதி தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நடந்த ஒரு விஷயம்.
மாஷா அல்லாஹ். நானும் கேள்விப்பட்டிருக்கேன், வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் இதை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப உள்ள ஆளுங்களும் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ஆமா, அது பிஹெச்டி பண்ற அளவுக்கு பெருசா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எதை பத்தி அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அவங்க காலத்துல நிறைய போர் நடந்திருக்கு. அதுல மிக முக்கியமான போர் என்னன்னா battle of Yarmouk, battle of Qadisiyah. எந்த அளவுக்குன்னா இந்த அரபு தேசம் நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம், இந்த அரபு தேசம் எந்த போர் நுணுக்கங்களோ தந்திரங்களோ வரலாற்று நினைவுகளோ இல்லாம அன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற மிகப்பெரிய மாபெரும் இரண்டு வல்லரசுகள். எந்த அளவுக்கு வல்லரசுன்னு சொல்லக்கூடியனா 1000 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க ரோமாபுரிய பேரரசையும் 2500 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க பாரசீகத்தையும் ஒரே நேரத்துல போய் வீழ்த்தினதுதான் இன்னைக்கும் மிராக்கிளா இருக்கு. நம்பவே முடியல. அந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணிட்டே இருக்காங்க, எப்படி இது நடந்திருக்கும், சாத்தியமாகும் அப்படின்னு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. இன்னொரு இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த போரை தாண்டி இன்னைக்கு இந்தியா மாதிரி நாடுகள்ல, இந்தியால இந்த மாதிரி இந்தியாவில நம்ம இந்தியாலலாம் பல்வேறு இனம், கலாச்சாரம், மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல. அப்பவே அதே மாதிரி பல்வேறு மொழி இனம் பேசக்கூடிய நிறைய மக்கள்களை ஒரே நேரத்துல ஆட்சி செஞ்ச ஒரு மாபெரும் வல்லரசை தான் உமர் ஒன்று நடத்தியிருக்கிறாங்க.
அதெல்லாம் ஓகே. மன்னர்களாவே ஆடம்பரமாக வாழக்கூடியவங்க தான். மாவர் ரெண்டு போரை வென்றிருக்காரு, அவர் எப்படி எளிமையாக வாழ்ந்துருப்பாங்க? ஆனால் காந்தியடி வந்து உமர் அலி வந்து மிக எளிமையாக வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னாச்சும் மேற்கோள் காட்ட முடியுமா?
ஆமாடா, நீ சொல்றது கரெக்டு தான். பெரிய பெரிய படைகளை தோற்கடிச்சு மன்னர்களை ஓட விட்ட ஒரு மனிதர், தன்னை பற்றி அச்சத்தை பிற மன்னர்களின் மனதில் விதைத்த ஒரு மாவீரன் எப்படி இருந்திருக்கணும்? பெரிய சர்வாதிகாரி தானே இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம மாட மாளிகைகளோடு, அந்தப்புறங்களோடு, படைபலங்களோடு தானே வாழ்ந்திருக்கணும். சொகுசான வாழ்க்கை தானே வாழ்ந்திருக்கணும். அப்படி நேர் எதிராக இருந்துச்சு உமர் அலியோட வாழ்க்கை. எந்த அளவுக்குன்னா, அவங்க ஜனாதிபதியா இருந்த காலங்கள்ல கூட தனக்கான பாதுகாப்பு காவலர்களோ படைபலங்களோ இல்லாம ஒரு பொது வெளியில போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜனாதிபதி யாரு பொதுமக்கள் யாருன்னு தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் அவங்களோட வாழ்க்கை இருந்துச்சு.
எவ்வளோ அற்புதமான முன்மாதிரியான மன்னராக வாழ்ந்து போயிருக்காங்க. உண்மையிலே வேற லெவல். இதெல்லாம் பத்தி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது எப்படின்னா, நம்ம வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினா மட்டும்தான் வரலாற்று நினைவுகள்லாம் உள்ளங்கள்ல ஆழமா பதியும். ஏன்னா history is the teacher of life.
இதெல்லாம் தான் நம்ம வந்து ஃபோனில் வீடியோவும் ஆடியோவும் பார்க்குறோம், கேட்குறோம். அப்புறம் எதுக்கு இதெல்லாம் படிச்சுக்கிட்டு?
ஆடியோவும் வீடியோவும் பார்க்கறதுனால பார்வைகளுக்கும் செவிகளுக்கும் மட்டும்தான் வேலை, உள்ளங்களுக்கு வேலை செய்யாது. அதே நீங்க புத்தகத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, உங்க பார்வைகளும் செவிகளும் உள்ளங்களும் ஒருங்கிணைக்கப்படும். ஒருங்கிணைஞ்சாலே சிந்தனைகள் மாற்றம் ஏற்படும். அப்ப எப்படின்னா, ஒரு புத்தகம் படிச்சனாலே, ஒரு வரலாற்றை வாசிக்கிறதுனாலே முழு சிந்தனையும் அதுல ஏற்படும். ஏன்னா வரலாறுங்கிறது ஒரு சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறந்த யுக்தி. அதனால அடுத்த தலைமுறை இடத்துல நம்ம வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
اقرأ باسم ربك الذي خلق.
முகம்மதே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக.
خلق الإنسان من علق.
அவன் மனிதனை கருவுற்ற சினை முட்டையிலிருந்து படைத்தான்.
اقرأ وربك الأكرم.
ஓதுவீராக, உமது இறைவன் கண்ணியமானவன்.
الذي علم بالقلم.
அவனே எழுதுகோலால் கற்றுத்தந்தான்.
علم الإنسان ما لم يعلم.
அறியாதவற்றை மனிதனுக்கு கற்றுத்தந்தான்.